அம்மா எல்லாத்தையும் பொறுமையா அளந்து போடுறவா.
அதில் அக்காக்கும் தங்காக்கும் சண்டையும் வந்துட்டுது இருந்து கொண்டு.
என்ன அப்படி என்ன அது எனக்கு தான்.
நீ அக்காட்ட கொடு.
உனக்கு இல்லை, எனக்கு தான்.
வே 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 நீ போ பிச.
காலெல்லாம் முறை கன நேரம் சப்பானி கட்டி கொண்டு நிற்கலாம். கால் சரியாக உரைக்குது.
நான்
அதபடியாக ஓரளவுக்கு பேரண்ட்ஸ் மேலுக்கு ஓகேயா இருக்கும். இதே நாங்கள் படிக்க ஒன்றுமே தெரியல எங்கள்கிட்ட. அப்படி இல்லை, எங்களுக்கு எதுவுமே தராதபடியாக சரியான கஷ்டமாக இருக்கும். இந்த ஹன்சியா அந்த பேக்கும் மேலே பிஞ்சிட்டு தான் அந்த பின் குத்தி கொண்டு தான் போகிறோம்.
தாங்கம்மா.
அதான் சொன்னால் கொஞ்சம் நான் பொருள் வாங்கிட்டான்னு ரெண்டு பேரும் சண்டையாக கிடக்குது.
அப்ப வீட்டுல
இப்போ சொன்னா கொடுக்குறான்னு திருப்பி கொடுக்க மாட்டேன்னு எடுத்து கொண்டு வந்து கொடுங்க அக்கா கொண்டு ஓடும் டியூஷனுக்கு.
எனக்கு மட்டும்தான்.
இப்போ தாய் தகப்பன் இல்லை, நல்ல வறுமை கொடுக்கு இனி இல்லாத கஷ்டமாக இருப்பாங்க கூலி வேலையில். அவங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு ஷூ கொடுக்குறாங்க, 3000 ரூபா ஷூ வவுச்சர் கொடுக்குறாங்க. இப்போ மேலே வறுமை கொடுக்கல. இந்த நலம்புரி திட்டம் வந்தபடியாக இப்போ வந்த அரசாங்கம் இந்த பிள்ளைகள படிப்புகளுக்கு நிறைய செலவாகுதுன்னு வருஷம். மற்றது இப்போ இந்த வருஷ தொடக்கத்தில் எல்லா பேரண்ட்ஸுக்கும் சரியான செலவாக இருக்கும். இப்போ உண்மையில நலம்புரி திட்டம் இருக்கிறார்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஸ்கூல் நலம்புரி திட்டம் இருக்கிறார்களுக்கு ஸ்கூல் படிப்புக்குன்னு சொல்லி இப்போ
அம்மா பாருமா, எந்த பேக் எத்தனை தடவை கொண்டு போயிருக்கா அம்மா.
தூக்கி போடக்கூடாது. சரி, ஒரு நாள் கொண்டு ஓடுவோம். நான் அந்த உடுப்படுக்க போன கடையில் அவர் சொல்கிறார், இந்த வருஷம் உண்மையில நான் நோமலாக மாதம் மாதமாக வைப்புக்கு காசு போடுறேன், ஆனால் எக்ஸ்ட்ராவாக 30,000 ரூபா போட்டிருந்தேன். நான் ஏன்னு சொன்னால்
சரி, இப்போ வந்து என்னண்டா அம்மா எல்லாம் மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இப்போ தான் இருக்கிறோம்.
எல்லாம் இப்போ தான் சமையல் எல்லாம் முடிச்சு என்ன நான் போனது மதிய டைம் தானே வேலைக்கெல்லாம் டியூஷனில்
அப்படியா லேட்டாக சமைச்சு அடியா தான். இப்போ என்ன டைம்? 3 மணி இருக்கும். என்ன 3 மணி செண்டரைக்கு தான் உரையெல்லாம் போட போகிறோம்.
இப்போ சரியா.
நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஏன்னாண்டா நாலண்டைக்கு ஸ்கூல் தொடங்குது, 5ஆம் தேதி ஸ்கூல் ஆரம்பம். அப்போ நான் மதியம் தானே விலை கூட்டி கொண்டு போனேன். நம்ம மீன்களை வாங்கிட்டு விலை வேண்டாம் அப்போ வேண்ட சாமானோட வாங்கிட்டு தான் மீன் சந்தை போய் வேற 12 மணி ஆச்சு. வந்து சமைச்சு போட்டு சில சாப்பாடை கொடுத்துட்டு தான் இப்போ இவ்வளோ கொப்பிக்கும் முறை போட போகிறேன். இது இவ்வளோ கொப்பியும் ஏற்கனவே ஒரு 5-6 கொப்பிக்கு சமைச்சிக்கு போட்டு கொடுத்துட்டேன். இப்போ மிச்சம் இருக்குது. இது போட்டுட்டு இப்போ யார் யாருக்கு இவ்வளோ இவ்வளோ கொப்பியை எண்ணி போட்டு எக்ஸ்ட்ரா டியூஷனுக்கு கொஞ்சம் காணாமல் இருக்குது, அது பிறகு வாங்கலாம். இப்போ இவ்வளோ கொப்பிக்கும் இவ்வளோ ஃபுல்லாக இவ்வளோ பாருங்க. இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி சொன்னால் இதுலேயே ஒரு 20 ஒரு கொப்பி கிட்ட கிடக்குது. அதோட சம்சையாக சிஆர் கொப்பி, இது V5, இது சயின்ஸுக்கா, இது ரெண்டு ஒரு V5. இதெல்லாம் இந்த V5 கொப்பி எல்லாம் முண்டே 250 ரூபா, 108 கொப்பி. கொப்பியெல்லாம் முந்தி நாங்கள் படிக்கலாம் 100 ரூபா, 80 ரூபா, அது 60 ரூபா.
அப்பா
108 கொப்பி 100 ரூபா தான்.
சொன்னவர் 5% மாமன் எல்லாம்.
அப்போ சில நேரம் 5 சதத்துக்கு வாங்கினாரு தெரியல. அப்படி 100 ஒற்றை கொப்பி நாங்கள் படிக்க 100 ரூபா. இப்போ எல்லாமே பொருளாதாரம் எல்லாமே கூடினபடியாக கொப்பிகளுக்கும் சரியான விலையாக இருக்குது. இப்போ இந்த கொப்பி ஒன்றே 250. அதில் ரெண்டு மூன்று கொப்பி வாங்கினாங்க இதில். மற்ற இந்த சிஆர் கொப்பி இதுலேயே 21 கொப்பி இருக்குது.
அதோட நாங்கள் சேர்த்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸும் வாங்கினாங்க. இப்ப நான் தான் நடம் பிடிச்சு கூட சாமான் வாங்கினேன்.
இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, கம்சியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கூரை போட்டுட்டு மோனிக்காக்கு இன்னும் போடையில் என்னன்னு சொல்லிஞ்சா டீச்சருக்கு கோல் பண்ணால் ஆன்சர் பண்ணல.
எனக்கு ஃபர்ஸ்ட்.
வார்னிஷோ இல்லாட்டி நார்மல் ரூபா போடலாமாண்டே. ஏன்னா போன வருஷமும் வார்னிஷ் தான் போட சொன்னேன். அந்த கொப்பி அந்த வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஈஸியாக அதுக்காக ஒவ்வொரு கலர் சொன்னவியல். அப்போ அது என்னன்னு கேட்டுட்டு தான் இவன் வார்னிஷ் வாங்கி போடணும். அப்படி வார்னிஷ் போடுறேன்னு சொன்னால் இப்போ கம்சிக்கு மாத்திரம் ஸ்கூலுக்கு போட்டுட்டு,
ஏன்னா டியூஷனுக்கு அவசியம் போல.
ஓ டியூஷனுக்கு மிச்சத்தை போட்டுட்டு இது ஸ்கூலுக்கும் என்ன மாதிரி இந்த டீச்சரை கேட்டுட்டு போட போகிறேன்.
அக்காவுக்கு வந்து
இப்போ நான் உரா போட போகிறேன். உங்களுக்கு இது இப்போ இந்த கொப்பிகளுக்கு உரா போட நிறைய பேர் இந்த வருஷம் இப்போ தொடக்கத்துலேயே இன்றைக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் கொப்பிக்கு உரா போட்டு பேரண்ட்ஸுக்காண்டி பிள்ளைகள் எல்லாம் செய்வாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கெல்லாம் பெருசாக உரையை போட தெரியும். ஹம்சியாவுக்கு ஒரு கொப்பியை கொடுத்தா உரை போட தெரியாமல் இருக்கிறா.
எனக்கு போட தெரியும்.
சொல்லி கொடுத்தாலும் விளங்கையில் அதை ஏதோ தான் ஒன்று போடினா அதை ஒழுங்காக நீட்டாக போடாட்டி அப்புறம் கிழிஞ்சு போடும். இதுக்கு மேலாலெல்லாம் பொழுத்தி அடிக்கணும். நாங்களெல்லாம் ஒரு 7ஆம் ஆண்டு படிக்கைக்கு எங்களோட கொப்பிகளுக்கு நாங்கள்லாம் உரம் போட்டு கொண்டு போகிறது. ஆனால் இப்போ எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறபடியாக பிள்ளைகளுக்கும் போட தெரியல.
அக்காவுக்கு வந்து டியூஷனுக்கு நான் சொன்னேன்ல காசு போட்டாச்சு. அப்போ 1 2 3 4 5 6 7 காப்பிக்கு போட்டாச்சு.
இது நேற்று தான் போட்டேன்னா இன்னும் பொழுத்தி நடிக்கையில். இதுக்கு மேலால் பொழுத்தி நடிக்கணும். என்னென்னு சொன்னால் பார்க்கவே சைனிங்காக தான் கிடக்குது.
நேம் ஸ்டிக்கர்
ஆனால் இதுக்கு மேலே பொழுத்தி நடிக்கணும், கிளியாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் உரைய மேலே இது குளிச்சினாலும் திருப்பி எனக்கு போடுற வேலையாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நாங்கள் நேம் ஸ்டிக்கர் தான் ஃபர்ஸ்ட் ஒட்டோம் பாருங்க.
அது இருக்கட்டுக்கும். அதுக்கு அக்கா வந்து ஒட்டுவா, நீங்கள் வெய்யுங்கோ. அப்புறம் அக்கா நீங்கள் இதை வையுங்க, அக்காண்டைய பொருட்களை வையுங்கோ.
நேம் ஸ்டிக்கர் ஒட்டலாம்.
இப்போ இங்கால இவ்வளோ சாமானம் வாங்கி இங்கால உரைகளும் வாங்கிட்டு இங்கே அதுக்குள்ளே ஞாபகம் நான் பார்த்துருப்பேன். நாங்கள் ஒவ்வொரு திங்ஸுகள் வாங்கினோம். இங்கே இதெல்லாம் கலர் பேனை. என் வகுப்பு பெரிய ஆக்களுக்கு ஒவ்வொரு கலர் பேனைகள் வேணும். அதுக்கு மார்க்கர்கள் இதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அந்த வட்டை வாரிகள். ஆனால் ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு கொம்பாஸ் ஒன்று வச்சிருந்தவா, அந்த கொம்பாஸை துளைச்சி போட்டா.
எனக்கு இந்த வட்ட மாதிரி எந்த இது வட்ட மாதிரி இந்த ஒரே மாதிரி அக்கா டியூஷனுக்கு சரி தான் கொண்டு வரணும்னு சொல்லுவா.
ஒரு இதாயிட்ட கொம்பாஸ் இது. ஓ அது நீ கொடுத்துருக்கணும் தானே அக்காவுக்கு. பார்த்தீங்களா? ஆனால் இதே கொம்பாஸ் மாதிரி கம்சியாக்கம் கொண்டு கொடுத்தேன். ஒரு கிழமையும் இல்லை, கம்சியா துளைச்சிட்டான். யாரோ பார்த்துட்டு நல்ல வடிவான கொம்பாஸ் உள்ளுக்க திங்ஸுகளோட இருக்குன்னு யாரோ அப்படியே போட்டுட்டினா சரி என்ன செய்கிறது, துளைச்சி போட்டு வந்துட்டான்ட்டு இப்போ புரிம்பா வட்டை வேலையை வாங்கி வச்சுக்கிறா.
நான் வந்து இப்போ என்னன்னா இந்த கொம்பாஸோட சேர்த்து அக்காவுக்கும் எனக்கும் கொம்பாஸ்
ம் இங்கே பாருங்க, நான் சொன்னேன்னா கொம்பாசு இருக்கு மோனிகா, உனக்கு வேணாம். ஏன்டா இவ அஞ்சாம் ஆண்டு வந்துட்டா, இவியலுக்கு இப்போ இதில் எக்ஸாம் நடக்கிறபடியே இந்த உரிய திங்ஸ்கள் இதுக்குள்ள கிடக்குது. புறவேஸ்ட்டாக ஒரு கொம்பாசும் வாங்கி வச்சுக்கா. அதே மாதிரி பேக்கு இருக்குது. நார்மலாக போன வருஷம் கொண்டு போன பேக் இருக்குது பிஏல. அப்போ அதை கொண்டு போ மோனிகா சமாளிக்கண்டா இல்லையன்ட்டு ஒரு பேக்கு வாங்கி.
ரிமோட் ஜலம்.
ஆனால் உண்மையில் பாவம் கம்சியாக்கு தான் நான் வாங்குறதுக்கு காசு கொண்டு போனான் அப்பாட்ட கேட்டு. ஆனால் கடைசியில் கம்சியாக்கு வாங்க வேண்டிய கொஞ்சம் எல்லாம் சாமான் வாங்கல, புக்ஸ் எல்லாம் வாங்கலை.
மோனிகாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் பேக் வந்துடும். ஆனா நான் வந்து
அவக்கு கூடுதலாக அந்த பர்த்டேகளுக்கு வரும் கிஃப்ட் ஆகும். மற்றது இப்போ அக்காவுக்கு ஏதாவது பேக்கு பிஞ்சிட்டுது, டியூஷனுக்கு பிஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னா அவள் 2 வருஷம் வச்சு பாப்பிப்பா. பிஞ்சிட்டுதுன்று அவக்கு வாங்க போனேன்டா இவ மடம் பிடிச்சி வாங்கிடுவா.
என் ஸ்கூல் பேக்கே நான் வந்து எத்தனை வருஷம் பாவிச்சேன்? 2 வருஷம். ஆனா மோனிகா அதுக்குள்ள ஒரு 2 பேக்கையாச்சும் மாத்திருப்பாள்.
ஓ இப்போ
சரி, இப்போ நான்
அப்புறம் என்ன டியூஷன்
புறாவு இங்கே பாருங்க, இந்த கொம்பாஸ் இருக்கத்தக்கன காணும் மோனிகாக்கு உண்மையில காணும். ஆனால் அக்காவுக்கு ஒரு பேர்ஸ் ஒன்று வாங்குவோம்னு போக அதுலேயே சண்டை பிடிச்சு.
இது அக்காவுக்கு வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு இது குண்டா இருக்குன்னு வேண்டாம் வந்து சொல்லிட்டேன்.
ஓ அவக்கு எல்லாம் பிடிக்கும். அந்த
இப்போ நான் இது ஒயிட் போட்டுவேன்.
எழுதாத
நான் எழுதுவேன்.
இனிமே இந்த கொம்பாசில் எத்தனை நாளைக்கு வச்சிருக்க புறாவோ தெரியல.
அக்காண்ட இது.
அது அக்காண்டியோ அப்போ வெய்யுங்க அக்கா அடிப்பா புறாவு.
ஓ ஓ எந்த லொக்கம்பா?
ம் மெல்லிசா போட்டோன்னு சொன்னான்.
ஓ, இதை உள்ளுக்க வைங்க அப்படியே.
ம்
இப்போ எந்த கொம்பாஸ் வந்துதான் ஒருத்தன் திருடாத மாதிரி ஒரு கொம்பாஸ் வச்சுக்கிறேன்.
திருடாத மாதிரி கொம்பாசை வச்சுக்கிறாவா.
என்ன கொம்பாஸ் என்றால் லொக் கொம்பாஸ். இதில் லொக் இருக்கு. அவன் லொக் தந்துவிட. ஆனால் நான் அத்தை காட்ட மாட்டேன். எல்லாரும் சின்ன பிள்ளைய பார்த்தா லொக்கு லொக்குன்னு.
அவளுக்கே லொக்கு எடுத்து திறக்க தெரியாது. ஆனா கொம்பாஸ் வச்சிருக்கா.
எனக்கு இது தெரியும், எனக்கு தெரியும் தெரியும் தெரியும். இப்போ நான் சொல்லி செஞ்சு காட்டுறேன். ஓகே,
அது ஒருத்தருக்கு சொல்ல ரகசியமாக போடுறான் திறந்துட்டா.
ஒன்று திறந்துட்டேன். அடுத்த பின்னுக்கு வந்து பின்னுக்கு திறந்துட்டேன். இப்போ வந்து இந்த பாருங்க, முன்னுக்கு வந்து இதில் பென்சில் பெண்ணாலாம் வைக்கிறது. அடுத்த இதுக்குள்ளே தான் நான் லொக் வச்சிருக்கேன், அது வந்து தரமாட்டேன். இது வந்து என்னென்னா ஒரு திருட்டல் மேலே வரும். அடுத்த பக்கம் என்னென்னா பின்னுக்கு கலர் பென்சில் ஏதாவது வைக்கலாம். அப்படி கொம்பா. ஆனால் அக்கா சொல்கிறேன்
இப்போ நான் என்ன செய்ய பண்ணேன், இந்த கொம்பாசை மோனிகாட்ட வாங்கி வச்சிருவேன். இப்போ தேவையில்லை, இதுதான் தேவை முக்கியமாக. இதை கொண்டு போங்க, இது வேணாமா, இது இருக்கட்டும் உங்கள்கிட்ட.
நான் எனக்கு அஞ்சாம் ஆண்டுல நடராஜா கொம்பாஸ் கொண்டு போன ஞாபகமே இல்லை.
ஆனால் மோனிகா எடுத்து வச்சுக்க. அது அப்போ உனக்கு நீ வாங்கி வைக்கலாம். அந்த கொம்பாஸ்
ஆறாம் ஆண்டுல கூட நான் வந்து கொண்டு போகல. எனக்கு 7ல இருந்தா யூஸ் கொண்டு வருவேன்.
எனக்கு வேணுமாமா, அது இல்லாமல் ஏதோ சொல்லுறா, எல்லாம் வேணுமாமன்னு சொல்லி அந்த கொம்பாசை விட்டுட்டு
பின்னர் தேவைப்படுது
ஓ என்ன செய்யுங்க?
இதையும் இப்போ கொண்டு ஒளிச்சு வைக்க போகிறா. ஆனால் விட மாட்டா, பார்ப்போம்.
ஸ்கூலுக்கு. இது
பாருங்க, ஸ்கூலுக்கு கொண்டு டியூஷனுக்கு கொண்டு போகணுமா. அதே மாதிரி பேக்கு வாங்கி பாருங்க, பேக்கு தான் கொண்டு வந்த காசுக்கு இந்த பேக்கை வாங்கி போட்டான். வாங்கி போட்டு அக்காவுக்கு புக் வாங்குறதுக்குன்னு காசு வச்சுருந்தேன். அப்போ புக் வாங்குவோம் அந்த கடையில் இல்லை. அப்போ அந்த காசை வச்சுருக்க முன்னே டக்குன்னு ஓடி போய் இந்த ரிம்போத்தலையும் வாங்கியாச்சு. அப்போ என்ன செய்கிறது?
அடுத்தது
அதில் அக்காக்கும் தங்காக்கும் சண்டையும் வந்துட்டுது இருந்து கொண்டு. அக்கா சொன்னால் உண்மையில அக்காவுக்கு வாங்கின சாமான்னு சொல்லி சொன்னால் இந்த சிஆர் கொப்பி இந்த கொப்பி இவ வாங்கி கொண்டு வந்து ஓ மற்றது யூனிஃபார்ம் எடுத்தேன். அஞ்சு யூனிஃபார்ம் ரெண்டு எடுத்தது அது உங்களுக்கு காட்டியிருப்பேன் வீடியோவில். அப்போ யூனிஃபார்ம் ரெண்டு பேருக்கும் புதுசாக எடுத்தேன் நான்.
நான் அப்பக்கே சொல்லிட்டு வந்து என் பர்த்டேக்கு வந்து அந்த சட்டை எடுத்து வைங்க.
இந்த பேக்கு தான் அக்கா கொண்டு போகிறா. அவ எல்லாம் சொல்லிட்டு வருவா, அவள் நல்ல ஆள் தருவா. அப்போ இங்கே அக்காவுக்கு சாரு கிஃப்டாக கொடுத்தது வந்து வருஷத்தண்டு. அப்போ அந்த பேக்கை தான் அவள் ஸ்கூலுக்கு கொண்டு வா. ஆனால் இதுக்குள்ளேயும் இப்போ சண்டை என்ன சொன்னால் மோனிகா உனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டுகள் வரும் பேக்குகள் சில வழியில், ஆனால் நீ இந்த பேக்கை தாவாம், ஆனால் தாவண்டு
எந்த பேக்கு வந்து பிஞ்சிட்டு நானே பின் குத்தி தான்
அப்போ
ஓ அக்காக்கு
வச்சிருக்கிறேன்.
இதை தாவாமன்னு சொல்லி போட்டு நீ இப்போ பள்ளிக்கூடம் நாளைக்கு தொடங்க நாளை தொடங்கி கொண்டு போக வேண்டாமா.
மாதிரி
அப்போ அவள் புதுசாக வாங்கி போட்டு கொடுக்குறாளோ.
இல்ல மோனிகா கொண்டு போது பிரச்சனை இல்லை சார். மற்ற பேக்கை நான் எடுப்ப மாட்டேன் பாக்குறேன். அதுக்குள்ள பெயிண்டிங்ஸால எடுத்து ஒரு படம் இருந்தது. அந்த படத்துக்கு வந்து கலர் தீட்டி வச்சிருக்கிறாள் ஒரு பக்கம்.
அந்த
மற்றது எல்லாத்தையும் கொட்டுறது இதன்றது உள்ள பேக்கே குப்பையா இருக்கும், அடுக்கவும் மாட்டாரு.
அதோட நான் சாப்பிடுறேன் வரியா சோறு ஸ்கூல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு.
அந்த சாப்பாடு அதுக்குள்ள கொட்டுறது.
கொஞ்சம்
கிழமைக்கு ஒருக்கா பேக்கு துவைக்கணும் தெரியுமா?
இந்த பார்த்தீங்களா, இது அக்கா அந்த ஸ்டிக்கர் கார்டு, இது எனக்கு ஸ்டிக்கர் கார்டு, ரெண்டும் ஒன்று தான்.
இப்போ நான் இது என்ன செய்ய போறேன்னா, ஸ்கூலுக்கு இன்னும் புத்தகம் கொடுக்கல. புத்தகம் அதுக்கும் ரொம்ப வரும், அதுதான் பெரிய வேலை பழகும். புத்தகத்துக்கு உரை போடுறது அது இனிமேல் பள்ளிக்கூடம் நாளண்டை தொடங்கத்தான் கொடுப்பினா. இப்போ அதுக்கு முன்னமே இந்த கொப்பிகளுக்கு உரை போட்டு முடிச்சு போட்டு இனிமேல் பேக்கு கையெல்லாம் வச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சேன்னா நாளண்டைக்கு அவைய ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வருஷம் தொடங்கி இன்றைக்கும் ஒரு நான் அந்த உடுப்பெடுக்க போன கடையில் அவர் சொல்கிறார், இந்த வருஷம் உண்மையில நான் நார்மலாக மாதம் மாதமாக வைஃபுக்கு காசு போடணும்னா எக்ஸ்ட்ராவாக 30,000 ரூபா போட்டேன். நான் என்னென்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு படிப்புக்குரிய திங்ஸுகள் வாங்கணுமா என்னென்னு சொல்லி சொன்னால் 3 பிள்ளைகளாம், ஒரு ஆள் சின்னால் 2 பேர் படிக்கிறோமா. அவைய சின்னாக்கள்லாம் ஓரளவு இப்போ மோனிகா மாதிரி அது அவ்வளவு இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் உண்மையில எல்லா பொருட்களும் விலை அவ்வளவு தூரம் அவ்வளவு அப்போ செலவுகளும் கூடவா தான் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்கிறதா, வருஷத்தோட சம செலவாக தான் கிடக்குது. பிள்ளைகள் படிக்கணும்.
அதுக்குள்ளேயே அக்காட்ட தான் காப்பி கொடுத்து கொடுத்து அவளுக்கு நேம் ஸ்டிக்கர் போட்டுட்டாள்.
அப்போ இப்போ நான் இந்த இவ்வளவு கொப்பிக்கும் உரை போட போகிறேன்.
அப்பாவோட அன்னைக்கு நான் கடைக்கு போனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போக்கு நான் அக்காவுக்கும் எனக்கும் பென்சில்
இந்த உரையை ஃபுல்லாக முடிச்சு போட்டு தான் நான் மற்றதை போட போகிறேன் பிள்ளைகளுக்கு.
நீ அந்த உரை போட்ட கோப்பியில் என்ன எடுத்தா?
உரப்பட்ட காப்பியெல்லாம் அக்கா
எனக்கு வந்து இன்றைக்கு 4:30க்கு தான் டியூஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 காலம் வருமே.
3 2 முக்கால்
2.75.
அப்போ நான் கொஞ்சம் வலிக்கிறோம்.
3 நாளைக்கே என்ன 3 மணிக்கு வரைக்கும். சரி, இப்போ எனக்கு தான் இது டியூஷனுக்கா.
இப்போ நான் அளந்து அளந்து போட்டு
அம்மா எல்லாத்தையும் பொறுமையாக அளந்து போடுறவா. இப்போ
உன்ன மாதிரி அவசரமாக இருந்தால் உர போடல மோனிகா.
அவசரமாக இருந்தாலும் காரியத்தில் கண்ணா தான் இருப்பாள் தெரியுமா மோனிகா?
அக்கா வந்து என்னண்டா இப்போ கலர் பெண்ணா வாங்க போன முறை வாங்கிட்டு இங்கே தொலைச்சு போட்டுட்டு இருந்தவர்.
காரிய கண்ணு.
இந்த முறை 5 கலர்ஸ் வந்திருக்கு. எனக்கு பிடிச்ச கலரில் பர்பிளும் பிங்கும் வந்திருக்கு.
நான் தர மாட்டேன்.
சும்மா சொல்கிறேன்.
நீ சொல்லு.
ஸ்டிபேக்ஸ், இது ஸ்டிபேக்ஸ். அதான் கம்மு முக்கியம் அல்லபடியா கம்மு.
நான் இப்படியே மடித்து மடித்து போட்டு வெட்டினால் இப்போ ஒரு 10 கொப்பிக்கு வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
நேம் ஸ்டிக்கர் காணாம வந்துடும் போல கிடக்கு.
ஒரே மடித்து போட்டு வெட்டலாம்.
ஏண்டா இங்கே பாருங்க, இப்போ உர போட்ட காப்பிக்கே போடவே முடியுது.
ரெண்டு கார்டு காணாது தான்
உனக்கு வாங்க வேண்டியதுதான் கடையில்.
இது அம்மா அப்பா எனக்கு தான் போடுறது. அப்போ நான் ஒட்டுவேன். இப்போ எல்லாம் நான் இப்போ ஸ்கூலுக்கு போய்க்க எல்லாரும் புது திங்ஸ் கொண்டு வரீங்க. அப்போ நானும்
இங்கே பாருங்க, இப்போ இந்த கொப்பியில் மடிச்சிட்டேன்.
அப்போதானே உன்னை காட்டலாம். நான் இது வாங்கினா நான் அது வாங்கினான்.
இப்போ எத்தனை ஒரு நான் மடிச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். எப்படியும் ஒரு 10 ரூபாய்க்கு மேலே வரும் நினைக்கிறேன். இங்கே வேறு அளந்து காட்டுறேன். இந்த கொப்பி போடக்கூடிய மாதிரி இருக்குது.
12.
இங்கே பாருங்க, எனக்கு கொஞ்சம் சின்னதாக வெட்டிட்டேன், டவுட்டாக கிடக்கு.
நான் பேர் எழுத போகிறேன். பேனை
இதுக்குள்ளே மட்டும் மட்டாக கிடக்கு. இப்படித்தானே வச்சு பார்த்தேன். நான்
அதுக்குள்ளே அக்கா போட்டு போட்டு 6 ஸ்டிக்கரை முடிச்சுட்டா.
கொஞ்சம் சின்னனாக்கி போட்ட பிறகு திருப்பி மடிக்கணும். இப்போ என்னென்னு சொன்னால் நான் கொஞ்சம் குறைவாக மடித்து போட்டேன். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பிறகு நான் இங்கே வெட்டி போடைக்கல கஷ்டம். அப்போ திருப்பி கலட்டி போட்டு தான் இந்த அளவாக வெட்டணும். பிழைச்சிதன்னு சொன்னால் அவ்வளோ இதுக்கும் வேஸ்ட்டாக போகும்.
இது வந்து அக்கா வந்து இந்த பேரை மழுவி நேம் ஸ்டிக்கரை மழுவிட்டார்.
மற்றது இப்போ இந்த வருஷ தொடக்கத்தில் எல்லா பேரண்ட்ஸுக்கும் சரியான செலவாக இருக்கும். இப்போ உண்மையில நலம்புரி திட்டம் இருக்கிறார்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஸ்கூல் நலம்புரி திட்டம் இருக்கிறார்களுக்கு ஸ்கூல் படிப்புக்குன்னு சொல்லி இப்போ வறுமை கோட்டுக்கு கீழேன்னு சொல்லி கொடுக்குறாங்களா 6000 ரூபா ஒரு பிள்ளைக்கு. அதே மாதிரி இப்போ 3 பிள்ளைண்டா ஆனால் 6000 ரூபாவும் காணாது. இப்போ ஒரு பிள்ளைக்கு எப்படியும் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். அதே ஸ்கூல் பேக்குகளும் வாங்குறோண்டா கூட செலவாகும். சில நேரம் ஆகலும். இப்போ மேலே வறுமை கோட்டுக்குள்ளே இந்த நலம்புரி திட்டம் வந்தபடியாக இப்போ வந்த அரசாங்கம் இந்த பிள்ளைகள படிப்புகளுக்கு நிறைய செலவாகுதுன்ட்டு வருஷ தொடக்கத்தில் மாத்திரம் ஒரு 6000 ரூபா ஒரு பிள்ளைக்குரிய மாதிரி கொடுக்குறான். அதே மாதிரி இப்போ தாய் தகப்பன் இல்லை, நல்ல வறுமை கோட்டுக்கு இனி இல்லாத கஷ்டமாக இருப்பாங்க கூலி வேலையில், அவங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு ஷூ கொடுக்குறாங்க. 3000 ரூபா ஷூ பவுச்சர் கொடுக்குறாங்க. எங்களுக்கெல்லாம் அதுகள் எல்லாம் வரையில என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இப்போ தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் இருக்குங்கள்லாம் அதுகளுக்கு எந்த உதவியுமே இல்லாமல் இருக்கும். அப்படியான பிள்ளைகளுக்கு இவியல் வந்து சொல்லு, அம்மா ஸ்கூலில் ஷூ எல்லாம் குழுப்பட்டதம்மா எங்களுக்கு தெரியல. நான் உண்மையில அது கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தெரிவு செய்ய மோனிகா அது அவங்களுக்கு கொடுக்கல நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவையில் அம்மா அப்பா இல்லாத ஆட்கள் பாவங்கள் உதவிகள் இல்லாமல் இருக்கும் என்ன. அப்போ கூலி தொழில் நாளாந்தம் கூலி தொழில் செய்கிறவங்களாகவும் இருக்கும். அப்படியான ஆட்களுக்கு சூகல் கொடுக்கணும். ஆனால் நலம்புரி திட்டம் இருக்கிற ஆட்களுக்கு ஸ்கூலால் என்ற நலம்புரி திட்டம் இருக்கிறாங்க மாதம் மாதம். ஆனால் ஸ்கூலாலேயும் இப்போ அவைக்கு இல்லாதவைக்கு கஷ்டப்பட்டாக்களை தெரிவு செய்து ஸ்கூலாலேயும் பவுச்சர் கொடுக்க போயினோம்னு சொல்லினா அதைபடியாக ஓரளவுக்கு பேரண்ட்ஸ் மேருக்கு ஓகேயா இருக்கும். இதே நாங்கள் படிக்க ஒன்றுமே சரியில்லை எங்கள்கிட்ட. அப்படியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே சரியாதபடியாக சரியான கஷ்டமாக இருக்கும். இப்போ பேரண்ட்ஸ் மேருக்கு அதுகள் கொடுக்குறபடியாக கொஞ்சம் உதவியாக இருக்கும். என்ன அவ்வளோ சாமானும் வாங்கி இப்போ ஒரு 6000 ரூபாண்டா கொப்பிகள் அதுகள் வாங்கி முக்கியமான திங்ஸ்கள் வாங்கலாம், பேக்குகள் அதுகள் ஒன்று ரெண்டு பேரண்ட்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் இந்த அரசாங்கம் நிறைய நன்மைகள் செய்து கொண்டிருக்குது. இப்போ கூடுதலாக படிக்கிற ஆட்களுக்காக இருக்கட்டும், யாருக்காக வயசு போன ஆட்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்ல ஒரு உதவி திட்டங்கள் நிறைய கிடைச்சி கொண்டிருக்குது. சந்தோஷம் உண்மையில். இப்போ வந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும் என்ன. சரி, நான் இப்போ இந்த உரையை ஃபுல்லாக மடித்து போட்டு தான் இதை வெட்டி போட்டு நான் போட போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் இதை செய்யணும். என்ன காலும் பிறக்குது. என்ன பிரச்சனைனா நிறைய நேரம் நான் இருந்தேன்னா கால் உரைச்சி போடும். ஓகே, இப்போ நான்
இதில் அக்கா ஆர் காமிச்சிக்கா அறிவியல் காலேஜ் மேக்ஸ் 10ஆம் ஆண்டு அப்போ காலத்தில் போட்டு கொண்டிருக்கா பேர்.
இப்போ நான் உரையை வெட்டிட்டு இதில் அரைவாசி உரையை எடுத்து ரெண்டாக மடித்து போட்டு குறுக்க வெட்டணும். என்னென்னா அந்த மூளை பக்கம் வெட்டணும், கட்டுக்கொப்பி இல்லை. அப்போ நாங்கள் நடுவுக்குள்ளே போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் இப்போ ரெண்டாக மடித்து இதை திருப்பி இப்படி ஃபுல்லாக சேப்பாக மடித்து போட்டு இதுக்கு குறுக்க வெட்ட போகிறோம். இப்படி தான் வெட்டுறது.
இன்னும் அவ்வளோ காப்பி இருக்கு. அடிக்கு வெப்பம் இவ்வளோ காப்பிக்கே மீதி போடுவோம்.
இப்படி கடுத்துட்டு இதை கலஞ்சேன். இங்கே பாருங்க, அந்த மூளை பக்கம் வெட்டிட்டேன். இங்கே பாருங்க, அந்த மூளை பக்கம் ரெண்டு சைடும் வெட்டிட்டேன்னு சொல்கிறேன்னா இதை என்னண்டா மோனிகா அங்கால குப்பியில் வெய்யுங்க இருக்கா.
ஓகே, நீ பண்ணு.
மோனிகாவோட ஒரு வேலை செய்ய இயலாதுன்னு நொய் நொய்யன்னு ஒன்று நிற்பா. இப்போ என்னண்டா இதை நான் இப்படியே போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு இதை போட்டு ஸ்டெப்பில் வாங்கம்மா அங்கடக்கு தாங்க எடுத்தாங்க.
இங்க இருக்கு. அக்கா வந்து எல்லாத்தையும் படிப்பா நேமெல்லாம் எழுதிட்டு போயிட்டால் குளிக்க உனக்கு நேரம் ஆயிட்டு அந்த டியூஷனுக்கு. இந்தா
கூடுதலாக இந்த உரையல் டக்குனு வழுக்குது. அப்போ நான் என்ன ஒரு பக்கம் மடித்து மடித்து ஸ்டெப்பர் அடிக்க போகிறேன். பிறகு பொழுத்தின் அடிக்கையும் இதான் தோணும். என்னன்னு சொல்லி சொன்னால் இது நிற்காது. இது அப்படி நாங்கள் மடித்து மற்ற நோமல் உரையல்னு சொல்லி சொன்னால் இப்படியே மடித்து விட்டால் அப்படியே நீட்டாக இருக்கும். பிறகு மேலால் பொழுத்தினை போட்டுவிட்டு ஸ்டெப்லரை அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கஷ்டம்.
நேற்றே கஷ்டப்பட்டு தான் ஒன்றுக்கு போட்டவா, ஒன்று போட்டு அது ரெண்டு தான் ரெண்டு ஆறு
ஒன்றை ஓட்டனா அவ்வளோ கோப்பியும் போட்டேன் நான் இதை மாதிரி. ஏண்டா அக்கா இன்றைக்கு டியூஷன் ஆரம்பிச்சது.
ஒரு
அப்போ கோப்பியெல்லாம் கூட உடனே நேற்று இரவு அரைவாசியை போட்டு கொடுத்துட்டேன் நான்.
7 கப்பிக்கும் போட்டு விட்டாக்கா. ஒன்றே எவ்வளோ நேரம் எடுத்தாக்கா அம்மாவுக்கு.
பெரிய மூளை பக்கம் நல்லா போய் மடித்து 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 ஸ்டெப்லர் அடிச்சிட்டேன்டா மேலால் பொழுத்தினை போட சுகமாக.
இதுக்கு பேரெல்லாம் இருக்கு கொப்பிக்கு, ஹோம் பரோனண்டு.
இப்போ பிள்ளைகள் என்ன சொன்னால் நீட்டாக பேக்குக்குள்ளே வச்சு கொண்டு போய் தான் இந்த உரையோடைய பேக்குக்குள்ளே வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் நீட்டா வைக்கிறேன்.
இவையில் என்ன செய்யணும்னா அந்த கண்டபடி வைக்கக்குள்ள உரை சில ஈடுபட்டு கிழிஞ்சிடும். அதால் தான் பொழுத்தின் அடித்து கொடுக்க முடியாது கிடக்கு. பொழுத்தின் அடிக்கிறது எல்லாம் வேலைப்பாடு தான்.
நான்
ஒவ்வொரு கொப்பிக்கும் பொறுமையாக இருந்து, பொறுமை இல்லைன்னு சொன்னால் இது ஒன்று செய்கிறது கஷ்டமாக இருக்கும்.
இப்போ
கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் இதோட உரைகள் எல்லாம் போடணும். எனக்கிட்டு காலெல்லாம் உரை கன நேரம் சப்பானி கட்டி கண்டு இருக்கலாங்க கிடக்குது. கால் சரியாக உரைக்குது.
நான் வந்து என்னண்டா இப்போ ஒரு கொப்பி தமிழ் கொப்பி எல்லாம் எடுக்க போய்க்க பேக்கெல்லாம் குப்பி இருந்தால் வீட்டை வந்து அடுக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு கில்ல அடுக்கு.
ஆனால் மூளை பக்கம் சொல்லுவாங்க இல்லை, மூளை பக்கம் எல்லாம் மடக்கி வச்சிருப்போம். அப்படியே கொப்பி புத்தகங்கள் எல்லாம் சில வழியில் மூளை அடுத்த வருஷத்துக்கு கொண்டு போகும், அடுத்த வருஷத்துக்கு சில நேரம் பழைய புத்தகங்கள் கொடுக்குறது. ஆனால் இவியல் என்ன செய்யணும், அந்த மூளை பக்கத்தில் அப்போ நான் சொன்னால் அடுத்த அக்காட அப்படி இல்லை, அவ்வளோ புது புத்தகமாகவே வச்சிருப்பா.
ஆனால் என்ன பழைய புத்தகம் ஓ ஓ
ஓ புக்குகள் கொப்பிகள் எல்லாம் நீட்டாக வச்சிருப்பா. அவ கொஞ்சம் சின்ன ஆள் தானே. அப்போ எடுக்கிறதும் இப்படி தான் எடுத்து போட்டு ஒட்டை தட்டுறேன்டா இப்படி இப்படி தட்டுவா.
அப்படிதான் செய்யறேன். நான் ஒற்றை தட்டுறேன், எடுத்து போட்டு இப்படி இப்படித்தான் தட்டுறேன்.
எல்லாம் ஸ்பீடில் தான் இருப்பா.
நான்
எல்லாம் ஸ்பீட்டாக தான் எல்லாம் செய்வா. சில நேரம் ஒற்றை கிழிஞ்சிருக்கும், தடை கலாண்டு இருக்கும். புறாவெல்லாம் புறா ஒட்டி எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும்.
நில்லுங்கோ.
இப்போ நீட்டாக பார்த்தீங்கன்னா போட்டுட்டேன். கொப்பிக்கு நீட்டாக போட்டாச்சு, ஒரு எல்லாம் நீட்டாக போட்டுட்டேன். எல்லாம் நீட்டாக போட்டாச்சு.
நான் 5ஆம் ஆண்டு
இனிமேல் இதுக்கு மேலால் பொழுத்தின் அடிக்க போகிறேன். பொழுத்தினை தாங்க.
பொழுத்தில்ல நேம் ஸ்டிக்கர்
அதில் நேம்ஸ் ஹீரோ பார்த்தீங்களா, மறந்து போட்டேன், நான் மறந்து போட்டேன். நான் கொஞ்சம் ஞாபகமாக இருக்கிறேன்.
இந்தாங்க.
இப்போ என்னென்னா நேம்ஸ் கரோட பேரும் எழுதி
நான் நில்லுங்க, முன்பக்கம் பாருங்க. எனக்கு இது
அப்போ கொண்டாங்க பேனை எழுதுறது பேர்.
நான் எழுதுறேன், வடிவான எழுதுவேன்.
அப்போ எழுதி போட்டு தாங்க. நான் பொழுத்தினையும் வெட்டி எடுப்போம்.
கண்ணனை நம்ம இருக்கையில் அதான் கால் உரைக்குது. கால் உரைச்சா ரொம்ப கரண்ட் அடித்த மாதிரி இருக்கும். ஒரு கொப்பியை தாங்க என்னட்டா பொழுத்தின் அளவு எடுக்கிறேன்.
அம்மா, நாங்கள் டியூஷனுக்கு என்ன பேர்? அது போட வேண்டாம் என்ன? விடயம் என்ன காப்பி? இது தமிழ்.
தமிழ்.
IL வகுப்பு 5. ஏவோ இது சும்மா. இப்போ நான்
ஓகே.
5ஆம் ஆண்டு எழுத எழுதிட்டேன் பத்திகளா? உங்க தந்தவா?
முந்தியெல்லாம் எங்களுக்கு பள்ளிக்கூடம் தொடங்க போது புது பேக்கு, புது யூனிஃபார்ம். இந்த முறையெல்லாம் யூனிஃபார்முக்கு இன்னும் வவுச்சர் கொடுக்கல, துணி கொடுக்குறேன்.
ஏ
இப்போ துணி முந்தி வவுச்சர் தருவினா விரும்பின துணி எடுத்து தைக்கலாம், இன்னும் துணி கொடுக்கல. அதால தான் யூனிஃபார்ம் புதுசாக எடுக்க வேண்டி வந்தது. இனிமேல் பள்ளிக்கூடம் தொடங்க தான் கொடுப்பினம் போல் நடக்குது. ஆனால் கூடுதலாக பிள்ளைகள் அந்த துணியை விரும்புகிறீங்க. பள்ளிக்கூடத்தில் சேர்ற துணி முந்தி வவுச்சர் தரைக்க நாங்கள் அந்த சில்க் துணி பார்த்து எடுக்கலாம். இப்போ அப்படி இல்லை, மற்ற துணி தான் கொடுப்பினா அது கொஞ்சம் விரும்பவும் மாட்டேன். அதுவும் அப்படியே வந்து கலந்து போடத்தானே 5 நாள் பள்ளிக்கூடம் ஒரு கிழமையில் 5 நாள் வகுப்பாட்டைக்க மாறி சாரி போடணும். அதுவும் தச்சு வைப்பேன் நான்.
இதெல்லாம் எனக்கு நான்
வருஷங்கள் வர வர ஆக்களும் உயர்ந்துடுவீனா. ஒரு வருஷங்கள் வர ஆக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உயரைகள் வெள்ளை சட்டிகள் மேலே ஏறிடும். கொஞ்சம் ஏறிட்டேன்னு சொன்னால் மடிப்பு கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பாங்க. அதை மடித்து கொஞ்சம் கீழே அடிக்க பிறகு போடுவீனம். அதுக்கு பிறகு அடுத்த வருஷம் மண்டைகளை பிறகு மாற்ற வேண்டி வந்து வெள்ளை சட்டிகளும் வெள்ளை உடுப்புகளும் தானே கொஞ்சம் வெளுறையும் போடும்.
நான் இப்போ பஞ்சு மிட்டாய் வாங்க வேலைன்னு எல்லாரும் மணி அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஓய் மணி அடித்து கொண்டு போகட்டும். இப்போ அந்த பொழுத்தின ரெண்டாக கிழிச்சு போட்டு இதுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி போடுறேன்னு சொல்லி. எழுதிட்டீங்களானே? ஸ்கூலுக்கோ டியூஷனுக்கோ?
இது டியூஷனுக்கு.
ஸ்கூலில் பேரை காணையில் தான் பாரு.
ஸ்கூலுக்கு இது டீச்சர்கிட்ட கேட்டு தானே வடிவா போடணும்.
யா என்ன மறந்து போட்டேன். இந்த பொழுத்தினையும் குறுக்க வெட்டணும்.
அக்கா வந்து என்னென்னா குளிச்சுட்டு வந்துட்டா. ஆனால் அம்மா இன்னும் பீஃபை காப்பிக்கு இது போடல.
நான் போடுறேன் போடுறேன் போடுறேன், வெயிட் பண்ணுங்க.
அடுத்த எனக்கு ஒரு பீஃபை அது முடிஞ்சா அம்மா தருவான்னு சொன்னவா. ஏன்னா கொஞ்சம் காப்பி எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா இப்போ காசும் இல்லை தானே. அப்போ இப்போ காணாதுக்கா அம்மா சொன்னவா எக்ஸ்ட்ரா
விளங்கின நல்லா சொல்கிறேன். உள்ளதுக்கே கொப்பி காணாது. அந்த V5 கொப்பி அக்காவுக்கு வேணுமென்னு தான் வாங்கினது. ஆனால் தனக்கு வேணுமா எடுத்து வைக்க போகிறேன், தனக்கு முடி எடுக்க போகிறோம், அக்காவுக்கு வேணும். ஏன்னாடா எனக்கு V5 கொப்பி தான் வேணுமென்னு சொல்லி சொல்லி டியூஷனில் சொன்னவே ஒன்று ரெண்டு பாடங்களுக்கு. இப்போ அதுக்காக தான் வாங்கினது. இப்போ இதை ஃபுல்லாக பொழுத்தின் போட்ட அப்புறம் இதை ஃபுல்லாக உரம் போட்ட அப்புறம் உங்களுக்கு நான் என்ன மாதிரி போட்டதை சொல்லி காட்டுறேன்.
எடுத்து கொண்டு போகிறது தான்.
ஏன் அழுகிறேன் மோனிகாப்பா? அக்கா புது பேக்கை கொண்டு போகிறா டியூஷனுக்கு. அம்மா
அம்மா பாருமா, எந்த பேக் எத்தனை தடவை கொண்டு போயிருக்காள் அம்மா.
தூக்கி போடக்கூடாது பிள்ளை. சரி, ஒரு நாள் கொண்டு போட்டு கொடுங்க. சண்டை பிடிக்கணும் புது பேக்குக்கு இருந்தோம். அந்த பேக் வடிவாக இருக்கு. அக்கா சொல்கிறேன், இன்றைக்கு ஒரு நாள் கொண்டு போயிட்டு தரேன் நான் வந்து. என்ன மோனிகா குடர் மோனிகா பாவம் தானே அக்கா புள்ள குட் கேர்ள் இல்லை கொடுக்கு.
எந்த பேக் வாங்க?
நீ அக்கான பேக்கெல்லாம் கொண்டு வரணும். அக்கா இல்லாத நைஸாக எடுத்து கொண்டு வரணும்.
கொண்டு போறேன்.
கொடுங்க அக்கா.
வேண்டாம்.
ஆ சரி, ஒரு நாள் தானே.
ஆனா அவள் இல்லை.
என்ன அக்கா அவளுக்கு ஒரு நாள் தானே.
அப்பா
இன்னைக்கு மட்டும் அப்படி.
நீ ஸ்கூலுக்கு கொண்டு போ, நான் டியூஷனுக்கு கொண்டு போய்.
டியூஷனுக்கு வேணும் புது பேக்.
ஓ, ஸ்கூலுக்கு புது பேக், டியூஷனுக்கு புது பேக், எல்லாத்துக்கும் புதுசு. நான் மட்டும் பழசு பழசா கொண்டு போறது.
இங்க தர மாட்டேன்.
நல்ல முகம்.
இந்த திம்பத்தில் கொண்டு வா.
இப்போ உங்க சூப்பி போதில்ல எனக்கு. நான் இதை தண்ணி போட்டு வச்சு கொண்டு போவேன்.
வைக்காத, ஈரமா இருக்கு. குளி தண்ணி வேண்டாம்.
அம்மா
காசு தீருங்க வாங்க.
அம்மா, என்னம்மா பழக்க வழக்கம் உங்க வழக்கம்?
எந்த பர்த்டேக்கு திருப்பி ஒரு பேக் வருது.
இந்த கள்ள சாப்பாடு வாங்குற காசு கேட்கு. சரி, இப்போ கம்சியாக இவ்வளோ கொப்பியும் டியூஷனுக்கு தான் போட்டு முடிஞ்சு. ஏற்கனவே நான் இரவு கொஞ்சம் கொப்பி போடலாம். இப்போ ஒரு 3 கொப்பிக்கு இந்த கொப்பிக்கும் போட்டாச்சு. பொழுத்தினும் எல்லாத்துக்கும் அடிச்சிட்டேன் போட்டு. இனிமேல் இங்கால மோனிகாவுக்கு இருக்குது, இங்கால ஹம்சியாவுக்கு ஸ்கூல் கொப்பியும் இல்லை. மோனிகாவுக்கு டியூஷன் கொப்பியும் ஸ்கூல் கொப்பியும் இருக்குது. இது ஸ்கூல் கொப்பி ஹம்சியாண்ட. இது நான் இரவு தான் போட போகிறேன், டைம் காணாமல் இருக்குது. நான் டியூஷனுக்கு போப்பேன், டியூஷனுக்கு வழிகெடுத்து இவரோட அனுப்பி போட்டு இவரும் கடைக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லி சொன்னவர். இங்கே அழகா வந்தாங்க சண்டையாக கிடக்குது. பேக் இருக்கு ஒரே மாதிரி. ஏன்டா ஹம்சியாவுக்கும் இந்த பேக் பிடிச்சிருக்குதா, மோனிகாவுக்கும் இதை பிடிச்சிருக்குது. மோனிகா சொல்கிறேன் எங்காடு பாப்போம் பேக்கை பிஞ்சிட்டு கொண்டு வாக்கா.
எந்த பேக் பிஞ்சிருக்கு.
இங்கே புது பேக்கு கொடுத்துருக்கு டியூஷனுக்கு. இதே டியூஷனை பள்ளிக்கூடம் கொண்டு போகல தானே.
அப்ப அவளு சொல்லுங்க.
இங்கே அம்மா இங்கே பாருங்க பிள்ளைகளை என்ன சரி. இங்கே உனக்கு பிஞ்சல மோனிகா
இங்க பாருங்க.
சும்மா இந்த ஹம்சியா அந்த பேக்கு உண்மையெல்லாம் பிஞ்சிட்டு தான் இந்த பின் குத்தி கொண்டு தான் போகிறோம்.
தாங்க வாங்க.
அதான் சொன்னால் அது கொஞ்சம் நான் பொருள் வாங்கி தரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டையாக கிடக்குது.
அப்ப பின் தந்திரா என்ன?
இப்போ சொன்னவா கொடுக்குறான்ட்டு திருப்பி கொடுக்க மாட்டேன்ட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுங்க அக்கா கொண்டு வரணும் டியூஷனுக்கு.
இந்தாங்க மாட்டேதான்.
ஓ இங்கே அக்கான டியூஷன் காப்பியே தேவைகளை வச்சு கொண்டு என்ன அக்கா ஒரு காப்பி இதுக்குள்ள எக்ஸ்ட்ரா வச்சுக்க உருவா போடாம.
அது எந்த இல்லை, நோட்ஸ் எல்லாம் வைக்கிறது.
ஆ ஓகேயா சரி, இது அக்கா இந்த டியூஷனை கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்கட்டும். அக்கா கொண்டு வந்து கூடா. ஆ புறா
அப்ப தர மாட்டேன்.
சரி மோனிகா இருங்கோ மோனிகா.
அப்ப தர மாட்டேன். நான் சொன்னேன்.
இவே இந்த சண்டை இப்போ போய்கொண்டே இருக்கும், டியூஷன் போக மாட்டோம். சரி, நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நான் அடுத்த நாள் எல்லாம்.
<laughs>
மோனிகா
ஆனால் உண்மையில வேண்டிய காசு புக் வாங்க வேண்டிய காசுல தான் நான் வாங்கினேன். சரி நீ அக்காட்ட கொடு.
அதான் என்ன அப்படி என்ன அது எனக்கு தான்.
உனக்கு இல்லை, எனக்கு தான்.
வே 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 நீ போ விச.
சரி எழுமுங்க. வாங்கினா ரெண்டு பேருக்கும் சரி சமனா வாங்கினா சண்டை வராது. ஆனால் நான் கொண்டு போன காசு உண்மையில காணாது. அளவாக தான் கொண்டு போனேன். கொப்பியல் வாங்கணும், முக்கியமான பொருட்கள் வாங்கணும்னு மோனிகா அதில் அடம் பிடிச்சி கேட்டபடி தான் வாங்க வேண்டி வந்தது. ஆனால் மோனிகா கொண்டு வந்த காசுக்கு ரிம்போத்தில் தான் வாங்கினவா.
எந்த கை
இதே ரிம்போத்தில் 1500 ரூபா போட்டது வாங்கி போட்டு அக்காவுக்கு வாங்க வேண்டிய காசுல பேக் வாங்கிட்டு இப்போ ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிட்டேன்.
எனக்கு இப்போ இன்னும் புத்தகமா?
அவள் கன்சியா கொஞ்சம் நான் வெயிட் பண்ணி நான் உனக்கு வாங்கி தரலாம்.
எனக்கு மோனிகா ஊத்தியாக்கி நான் தரக்கூடாது.
ஏன்னா இப்போ நிறைய செலவாயிட்டு உடனே வாங்கிடலாம் கன்சி, கொஞ்சம் நான் வெயிட் பண்ணி வாங்கி தரலாம்.
ஏன்னா எனக்கு மோனிகா ஊத்தியாக்கி நான் தரக்கூடாது இந்த
நான்
தருவோம் அடுத்த நாள்
பேக்.
புதுசு வாங்கி தரலாம். சரி கொஞ்சம் நான் வெயிட் பண்ண காசு சேர்த்துட்டு வாங்கி தரலாம்.
திங்கெல்லாம் கூட போயிடலாம். சொல்லுங்க, இன்னைக்கு மட்டும் தான்.
இன்றைக்கு மாத்திரம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு பள்ளிக்கூடம் கொண்டு போகணுமா?
ஓ நீ என் நாத்தல் பேக் நான் ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு தரேன், கொண்டு போ. ஓகே
இதுதானே பிள்ளைன்றது கட்டுறதும் காணாண்டு அப்புறம் அதுக்கு அவ கடுப்பு கேட்குறேன்.
போ. அது எந்த காசு இவ்வளவு தான் நான் புக்கு வாங்கல
சரி சரி ம்
அப்போ ஒரு நாள் குடி தர மாட்டோம்.
வச்சிருவோம். நான் போ.
நான் போயிட்டு விசாரித்தேன்.
தண்ணி போத்தல் வச்சு கொண்டு போனா அறுபது இல்லையா? அதை படி தானே நான் பேக்கு கேட்குறேன்.
சரி கொடுத்து விடுங்க அக்கா.
அந்த பேக்கடை
வேறு
போ உந்த நான் இங்கே பாருங்க, நான் காட்டுறேன். பேக்கு வடிவான பேக்குக்கு பெயிண்ட் அடிக்க ஆர்டிஸ்ட் நீ யாருக்கு இங்கே இந்த வடிவா கிடந்ததுக்கு நாத்த கலர் ஒன்று அடிச்சு ஊத்தி ஆக்கி வச்சிருக்காரு.
அது வளர்ந்துட்டாரு இப்படி கொண்டு போயிடாதானே.
இதை நான் கொண்டு போறதே, நான் கொண்டு போக மாட்டேன். போ.
இதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொண்டு வரணும், கொண்டு வர நல்ல வாசம்.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வீட்டில். ஆனால் 10 பேருக்கு சமன் மாதிரி சண்டை பிடிச்சி கொண்டு இருப்பாள். ரெண்டு பேருக்கும் என்ன வாங்கினாலும் சரி சமனா வாங்கினா பேசாம இருக்கணும்.
சரி நேரம் போகுது, வாங்க போவோம்.
இல்லைன்னா சண்டை தான் இங்கே.
நேரம் போகுது, போவோம்.
சரியா? ஓகே.
பேக்.